அழகனும் அருணகிரியும் நிகழ்ச்சியை காலை எப்பொழுது வரப்போகிறது என்று பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியன் பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் திருப்போரூர் போகப் போகிறோம். திருப்போரூர் என்றாலே மனம் கிளுகிளுக்கிறது. அது அந்த மகாபலிபுரம் செல்லும் பாதையில் இருக்கிறது. திமிரமாமன என்று தொடங்கும் அந்த பாடல். இப்பொழுது வழக்கம் போல வரி வடிவத்தில் அதை கண்டு கழிக்கலாம். அதன் பிறகு இசை, அதன் பிறகு விரிவுரை. இதோ வரி வடிவம். திமிர மாமன மா மட மடமையேன் இடர் ஆணவ திமிரமே அரி சூரிய திரிலோக தினகரா சிவகாரண பன்னக பூஷண ஆரண சிவசுதா அரிநாரணன் மருகோனே குமரி சாம்பளை மாதுமை அமளியாமலை பூரணி குணகலாநிதி நாரணி தருக்கோவே குருகுஹா குமரேஸ்வர சரவணா சகலேஸ்வர குரவர் மாமகள் ஆசைக்கொள் மணியே என்று சம்பமர பார பிரபா அருண பட்டல தாரக மாசுக பசுர பாட்டன பாளித்த பகலை ஈச பச்சித்த வாரண வாரண துவஜ ஏடக மா அயில் பரவு பாணித்த பாவல பரயோக சமபராமத சாதல சமயமாரிரு தேவத்த சமய நாயக்க மாமயில் முதுவீர சகல லோகமும் ஆசரு சகல வேதமுமே தொழு சமரமாபுரி மேவிய பெருமாளே. என்ன நேயர்களே, திமிர மாமன மாமட என்று தொடங்கும் பாடலை வரி வடிவில் கண்டு கழித்து விட்டீர்களா? இப்பொழுது இந்த பாடலையே இசை வடிவில் வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் கேட்கப் போகிறோம்.
திமிரமாமனமாமட மடமையேன் இடராணவ திமிரமே ஹரிசூரிய திரிலோக தினகர சிவகாரண பனகபூஷண சிவசுதாரி நாரணன் மாறுகோனே குமரி சாமளை மாதுமை அமளியாமளை பூரணி கலாநிதி நாரணி தருகோவே குருகுக குமாரேஸ்வர சரவண சகலேஸ்வர குரவர் மாமகளாசைக்குள் மணியே சம் பமரபார பிரபாருண படல தாரகமாசுக பசுர பாடன பாளித பகணேச பசித பாரண வாரண துவஜயேடகமாயில் பரவு பாணித பாவல பரயோக.
திமிர மாமன மாமட, இரண்டு மா வந்திருக்கிறது. திமிரம், திமிரம் என்றால் என்ன? இருள். நம் மனம் எப்பொழுதுமே இருள் சூழ்ந்து இருக்கிறது. எப்படிப்பட்ட இருள்? மாமன பெரிய மனம், மட மன மாமட மனத்தையும் அஞ்ஞானம் எனும் இருள் சூழ்ந்திருக்கிறது. அது மடமையாக இருக்கிறது. மடமையேன், மடமை என்றால் என்ன? அறியாமை. அறியாமை சூழ்ந்திருக்கிறது. அறியாமையினால்தான் இருள் சூழ்ந்திருக்கிறது என்று கூறுகிறோம். அறியாமை, ஆணவ வருத்தங்களையும் துன்பங்களையும் ஆணவ திமிரமே அரி சூரிய, ஆணவ திமிரையை விளக்கும் ஞான சூரியனாக விளங்குகிறான் முருகன். நம்மிடம் ஆணவம் இருக்கிறது, இருள் சூழ்ந்திருக்கிறது. அதை அரிப்பதற்காக, அது இருளாக இருந்தால் ஒளி வந்தால் தானே அந்த இருள் விலகும். அதனால் இவன் ஒரு ஞான சூரியன். ஏனென்றால் அறிவிலி என்றால் என்ன? அதற்கு எதிர்ப்பதம் ஞானம். ஞானத்தை கொடுப்பவன் ஞான சூரியனாகவும் விளங்குகிறான். சூரியனாக விளங்குபவனே திருலோக தினகரா. மூன்று லோகங்களுக்கும், மூன்று லோகம் ஏது? வானவர் லோகம், நம் உலகம், நாம் வாழ்கின்றோமே இந்த பூமி, பாதாள லோகம், மூன்றுக்குமே அவன் ஒளி கொடுக்கிறானாம். அப்படி சிவகாரண, சிவா, முதலில் சிவா என்று கூற வேண்டும். சிவனே காரணன் என்றால் எல்லாவற்றுக்கும் மூலமாக இருப்பவன், மூலாதாரன் அவன். திரிலோக தினகரா சிவகாரணா. பன்னக பூஷண ஆரண, பன்னக பூஷண என்றால் என்ன? நாகாபரணம். நாகத்தை அவன் ஆபரணமாக சூட்டி கொண்டிருக்கிறான். ஆரண என்றால் வேதத்தின் முதல்வனாக திகழ்கிறான். வேத ஆரண சிவசுதா சிவபெருமானின் புதல்வனே. ஹரி நாரணன் மருகோனே, ஹரி நாராயணனின் மருமகனே. குமரி சாமளை மாது உமை. குமரி என்றால் என்ன? கன்னிகை, கன்னிகையாக இருக்கிறாள் குமரி. சாமளை என்பால் என்ன? பசுமை நிறம் உடையவள் சாமளை. அழகிய உமாதேவி. மாது உமை, மாது உமை, மாதாகிய உமையாள். அமளி யாமளை பூரணி. அமளி என்றால் என்ன? மலம் இல்லை, குற்றம் கிடையாது, மாசு கிடையாது, மாசு அற்றவள், மலம் இல்லாதவள். யாமளை என்றால் இளமையாக இருப்பவள். எப்பொழுதும் எப்படி முருகன் இளமையாக இருக்கிறான், தன் தாயை போலவே இருக்கிறான். யாமளை என்றால் இளமையாக இருக்கிறாள். பூரணி என்றால் எங்கும் நிறைந்திருக்கிறாள் அவள். அம்பிகை எங்கும் நிறைந்திருக்கிறாள். குண கலாநிதி நாரணி தரு கோவே. குண கலாநிதி, அருட்குணங்கள் எல்லாம் அவளிடம் இருக்கிறது. எத்தனை குணங்கள் இருக்கிறது! அருள் குணம், நல்ல நல்ல குணங்கள் எல்லாம் அவளிடம்தான் இருக்கிறது. அருள் குணங்கள் இருக்கிறது. கல்வி களஞ்சியம், கலாநிதி, கலைகளுக்கெல்லாம் தலைவியாக இருக்கிறாள். கல்வி களஞ்சியமாகவே அவள் விளங்குகிறாள். நாரணி என்றால் என்ன? துர்க்கையும் ஆகிய பார்வதி அம்மை பெற்ற தரு கோவே என்று கூறுகிறார் தலைவன் பெருமாளே. குரு குஹா குமரேஸ்வரா, குரு குருநாதராக விளங்குபவே, குருநாதராக விளங்குகிறார் முருகன். குஹா என்றால் இதே குகையில் வீற்றிருக்கிறான் குரு குஹா. குமரேஸ்வரா குமர கடவுளே. சரவணா சக்கலேஸ்வரா, சரவண பொய்கையில் தோன்றியவரே. உருவத்திருமேனி, சக்கலேஸ்வரன் என்றால் என்ன? உருவத்திருமேனி, பல திருமேனியை கொண்டு அவன் விளங்குகிறான். உருவத்திருமேனியை கொண்டு விளங்குகிறான் தலைவரே. குறவர் மாமகள் ஆசைக்குள் மணியே, குறவர் குலத்தில் வந்த பெருமை மிக்க அந்த வள்ளி இருக்கிறாளே, அவள் இவனிடம் ஆசை கொண்டாளாம். வள்ளியம்மை காதலிக்கின்ற ரத்னமணியே. சம்பமரவார பிரபா அருண பாட்டல, அதாவது மிகுதியாக வண்டுகள் ரீங்காரம் செய்கின்றன, மொய்க்கும் ஒளி வீசும் பிரபா என்று கூறுகிறார். ஒளி வீசும் அருண என்றால் இளம் சிவப்பு, இளம் சிவப்பாக இருக்கும் அந்த பூ என்ன பூ? வெற்றி பூ. அந்த வெற்றி மாலையை அணிந்தவரே அருண பட்டல அணிந்தவரே. தாரக, தாரக மந்திரம் எது? ஓம் எனும் பிரணவ மந்திரமாக விளங்குபவரே. மாசுக, பெரிய சுகத்தை தருபவரே. பசுர பாட்டன, பாசுரங்களை அவர் கற்பிக்கிறார். பாசுரங்களையும் தேவாரங்களையும் பாடி உலகுக்கு பாடம் கற்பிப்பவராக விளங்குகிறார். பாலித்த பகல ஈச பூஜி பசித்த பாரண, பாலித்த பகலேச என்று இருக்கிறது, அதை பகல ஈச என்று நாம் பிரிக்கிறோம். அதாவது பாலித்த பகலேச பசித்த பாரண.
பாலித்த பகலேசை என்றால் அது அம்பிகையை பற்றி குறிக்கிறது. அம்பிகை என்ன செய்கிறாள்? சந்தன குழம்பை நன்றாக உடம்பில் பூசிக்கொள்கிறார். அப்படி அவள் அப்படிப்பட்ட அம்பிகை நாயகன் சிவபெருமான் திருநீற்றை அணிந்திருக்கிறாராம். பச்சித்த பாரண, அந்த திருநீற்றில் திருப்தி அடைபவரே. யார்? அம்பிகையுடைய நாயக்கன் அணியும் அந்த திருநீற்றில் முருகன் திருப்தி அடைகிறான். திருப்தி அடைபவரே. வாரண துவஜ, அவருக்கு கொடி என்ன? வாரணம். வாரணம் வாரணம் என்றால் சேவலை, துவஜ என்றால் கொடி. வாரணத்தை அதாவது சேவலை கொடியாக ஏந்தியவனே. ஏடு அக, மேன்மைக்கு உகந்தவன், பெருமை மிக்கவன், சிறந்தவன், சிறப்புற்றவன், மேன்மைக்கெல்லாம் இருப்பிடமாக அமைந்துள்ளவரே. மா அயில் பரவு பாணித்த, கையில் என்ன வைத்திருக்கிறார்? அது பெருமைக்குரிய வேல். அந்த பெருமைக்குரிய வேலை தாங்கி இருக்கிறார் கையில். பாணித்த என்றால் கையில் தாங்குவது, திருக்கரத்தை உடையவரே, திருக்கரத்தினரே. பாவல பரயோக, புலவர் பெருந்தகை, புலவரையெல்லாம் அவன் காப்பாற்றுவார், அவர் காப்பாற்றுவார். பாவல பரயோக என்றால் என்ன? மேலான யோகமூர்த்தி. சம பராமத சாதல, தர்க்கித்து போரிடும் அந்த புற மதங்கள் இருக்கிறது அல்லவா, புத்தம் சமணம், அதற்கெல்லாம் அதை அந்த சமயங்களெல்லாம் நலிவு அடையுமாறு செய்தவர் இவர். புற மதங்களை நலிவு அடையுமாறு செய்தவர். சமயம் ஆறிரு தேவத்தை, ஆறிரு என்று சமயம் கூறுகிறார்களே, ஆறிரு என்றால் 12 சமயமா என்று தோன்றும். அகச்சமயம் 6, புறச்சமயம் 6. அந்த ஆறிலும் இவர் இலங்குகிறார், முருகன் இலங்குகிறார். அப்படி அகச்சமயத்திலும் புறச்சமயத்திலும் இலங்கும் தெய்வமே. சமய நாயக்க, தக்க சமயத்தில் வந்து உதவும் தலைவனாக இருக்கிறார். மாமயில் முதுவீர, அழகே மயில் மீது எழுந்தருளி வரும் திண்ணிய வீரரே. சகல லோகமும் ஆசரு, சகலம் வேதமுமே தொழு, எல்லா உலகங்களும் குற்றமற்ற அந்த வேதங்களும் இவரை தொழுகிறதான், முருகனை தொழுகிறது, வணங்குகின்ற சமராபுரி மேவிய பெருமாளே. அவர் எங்கே விற்றிருக்கிறார்? கடைசியில் சமராபுரிக்கு வந்து விட்டார். சமராபுரி பெருமை மிக்க திருப்போரூரில் வாழுகின்ற பெருமை மிக்கவரே என்று. இந்த திருப்புகழை நீங்கள் கவனித்தீர்களா? உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அருணகிரிநாதர் எந்த வேண்டுகோளையும் வைக்கவே இல்லை. துதிமயமாக அமைந்த இந்த திருப்புகழ் நம் மனதிற்கு இதத்தை அளிக்கிறது. திமிர மாமன என்று தொடங்குகிறார். நம்மிடம் மடமை இருக்கிறது, அதுவும் எப்படி இருக்கிறது? மா என்று கூறுகிறார். மடமை இப்படி அப்படி இல்லை, நிறைய இருக்கிறது இந்த மடமை. திரிலோக தினகரா என்று கூறுகிறாரே, ஏன் அப்படி கூறுகிறார்? ஏனென்றால் ஒளி கொடுப்பது இந்த சூரியன் உலகுக்கு மட்டும்தான் ஒளி கொடுப்பான். ஆனால் அவன் பாதாள லோகம் போக மாட்டான். அவன் என்ன செய்வான்? வானவர்களுக்கும் ஒளி கொடுப்பதில்லை. ஏனென்றால் அவர்களே ஒளியாக இருக்கிறார். ஆனால் முருகன் என்ன செய்வான்? இந்த மூன்று லோகத்துக்கும் அவன் ஒளி கொடுக்கிறான் என்று கூறுகிறார். சிவகாரணன் என்றால், சிவ என்றால் நன்மை, நன்மைக்கெல்லாம் காரணமாக இருப்பவன் முருகன். பன்னக பூஷணம் என்று, பூஷணம் என்று கூறுகிறார். பன்னக, பத்னக, பத்னக என்றால் என்ன? காலினால் நகராது என்று பொருள். அதை அவர் தரித்து கொண்டிருக்கிறார். ஏன் தரித்து கொண்டிருக்கிறார் என்றால், விஷத்தை கக்கும், விஷத்தை உள்ள எந்த ஜந்துவாக இருந்தாலும் அது என்னிடம் வந்தால் சாந்தமாக ஆகும் என்று. அதனால் எத்தனை தீயவர்களாக இருந்தாலும் முருகனை தொழுதால் அவர்கள் நன்றாக சாந்தமாக ஆகிவிடுவார்கள். அதை குறிக்கிறது. கலாநிதி என்று அம்பிகையை விடுக்கிறார். உமாதேவி கலைகளுக்கெல்லாம் தலைவியாக விளங்குகிறார் என்பதை கூறுகிறது. அதனால்தான் உமாதேவி, அதாவது அம்பிகை, அருணகிரிநாதருக்கு அருளினார், அபிராம பட்டருக்கு அருளினார், இப்படி தன்னுடைய கடாட்சத்தை காளமேக புலவருக்கு அருளினார். அது நமக்கு தெரியும், எப்படி தாம்பூலம் மூலமாக அவருக்கு அருளினார் என்று தெரியும். திருவரங்கத்து கோவிலில் சமையல் செய்து கொண்டிருந்தார் வரதன் என்று ஒரு வைஷ்ணவர். அந்த வரதன் என்ன செய்தார்? அவருக்கு ஒரு திருவானைக்காவில் சிவத்தொண்டு செய்து கொண்டு வந்த மோகனாங்கி என்பவரிடம் காதலாக இருந்தது. அதனால் இவர் என்ன செய்வார்? இவர் போகும் பொழுது மோகனாங்கியை அழைத்து கொண்டு போவார், திருவானைக்காவிற்கு போவார். அங்கு போனால் அங்கு என்ன ஆயிற்று? இவருக்கு உறக்கம் வந்து விட்டது. அதனால் அந்த திருவானைக்காவில், திருவரங்கத்தில் இவர் இருக்கிறார், திருவானைக்காவில் சென்றார். அங்கு உறக்கம் வந்து விட்டது, இரவு நேரம் ஆகிவிட்டது. அப்படியே கோவில் உள் அவர் தூங்கிவிட்டார். அங்கு அந்த அதிகாரிகள் கதவை பூட்டி கொண்டு போய்விட்டார்கள். அப்பொழுது மற்றொரு பக்கத்தில் ஒரு அந்தணன் படுத்து கொண்டிருந்தான். அவன் சரஸ்வதியை நோக்கி எனக்கு அறிவு வேண்டும், எனக்கு புலமை வேண்டும் என்று அவன் தவம் இருந்தான். அப்பொழுது அம்பிகை வந்தாள். அம்பிகை என்ன செய்தாள்? அதாவது சரஸ்வதி அம்பிகை வந்து அந்த வாயில் தாம்பூலம் வைத்திருந்தாள். அந்த அந்த தாம்பூலத்தை அந்த அந்தணன் வாயில் பொழிவதற்காக அவள் காத்திருந்தாள். ஆனால் அந்தணன் அதை வேண்டாம் என்று வெறுத்து அவன் ஓடிவிட்டான். அதனால் அவள் கோபம் கொண்டாள். கோபம் கொண்டு இங்கு வரதன் என்று ஒருவர் படுத்து கொண்டிருந்தாரே, அவர் வாயில் அதை அவள் போட்டுவிட்டு சென்று விட்டாள். இவர் என்ன செய்தார்? ஓஹோ, தன்னுடைய காதலி தான் அப்படி செய்கிறாளோ, அவள் தான் ஒரு விளையாடல் ஏதோ விளையாடி விட்டு போயிருக்கிறார் என்று அவர் நினைத்து அவர் உறங்கியே விட்டார். அதை விழுங்கியும் விட்டார். அது முதல் தேவியின் அனுகிரகத்தால், தேவியின் அனுகிரகம் கிடைப்பது என்பதே நாம் கொடுத்து வைத்தால் தான் கிடைக்கும். அந்த தேவியின் அனுகிரகம் கிடைத்ததால் கற்காமலேயே அவை கவி மழை பொழிய ஆரம்பித்து விட்டார். அதனால் தான் அவர் பெயர், அந்த வரதன் என்பவன் பெயர் காளமேகம். காளமேகம் என்றால் என்ன? மழை பொழிகிறது அல்லவா, அந்த காளமேகம் அப்படி வந்தது. அவர் ஸ்லேடை பாடுவதில் மன்னவனாக இருந்தார். சரவணனை சக்கலேஸ்வரர் என்று அருணகிரிநாதர் கூறுவது பொருத்தம்தான். ஏனென்றால் அவரது உருவத் திருமேனி இருக்கிறது, உருவத்துடன் தான் வருவார். உருவம் என்பது நம்மிடம் இருக்கிறது. அந்த 7 அந்த நம்மளுடைய உடம்பு 7 தாதுக்களாக ஆகிறது இருக்கிறதே, அப்படி அல்ல அவருடைய உருவம். அவருடைய திருமேனி திரு அருள் திருமேனி தான். உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அவர் கூறுவாய் அல்லவா. அந்த உருவம் மாயா சம்பந்தமாக அந்த 7 அந்த தாதுக்களால் ஆனது அல்ல. இது திருவருளே இறைவனுக்கு உருவமாக வந்திருக்கிறது. அதை தான் அகலமாய் யாரும் அறிவறிது அப்பொருள் சகலமாய் வந்தது என்று உந்தி பர தானாக தந்தது என்று உந்தி பர என்கிறார் திருவுந்தியார். பசுர பாட்டன என்று பசுர பாட்டன என்று கூறுகிறாரே. முருகன் எவ்வாறு ஞான சம்பந்தராக வந்து அவதரித்தார் என்று இந்த இது விளக்குகிறது. திருஞான சம்பந்தர் மதுரை சென்று அங்கு சமணர்களுடன் வாதாடினார். புனல்வாதம் அனல்வாதம் என்று. புனல்வாதம் என்றால் என்ன? தண்ணீரிடி அந்த செய்யுட்களை எழுதி அந்த ஏடுகளை விட வேண்டும். அது எதிராறு சென்று ஆற்றுக்கு எதிராக சென்று ஒரு இடத்தில் போய் தங்கிவிடும். அப்படி அது என்ன எழுதி போட்டார் தெரியுமா? வாழ்க அந்தணர் என்று தொடங்கும் திருப்பதிகத்தை எழுதினார். அதற்குத்தான் திருப்பாசுரம் என்று பெயர். அந்த திருப்பாசுரமே அன்றும் இன்றும் எல்லார் மனத்திலும் நிரம்பி இருக்கிறது. திருப்பாசுரம் பாடியதால் என்ன ஆயிற்று? சைவம் தழைத்து ஓங்கியது. அருணகிரிநாத சுவாமிகள் திருஞான சம்பந்தருடைய தேவார பாக்களை உணர்ந்து அதன் வழி நின்றவர். அந்த அனல்வாதத்தில் இட்ட திருநள்ளாற்று பதிகமான போகமார்த்த பூன்முலையாள் என்ற ஏடு பசுமையாக எரியாமல் நின்றது. இந்த ஏட்டினில் எழுதிய அந்த செந்தமிழ் பாட்டு அந்த அந்த பாடல் இருந்ததனால் அந்த ஏடு பசுமையாகவே இருந்தது, தீயில் இட்டது. அது பெரிய புராணமும் இதை பற்றி கூறுகிறது. கனலில் வேகாது அதை பச்சையாகவே இருக்கச் செய்த திருவிளையாடல் திருநள்ளாற்றில் நடந்தது. திருநள்ளாற்றில் பச்சை நாயகியின் திருவருளால் தான் நடந்தது. இதை மனதில் வைத்து கொண்டு அருணகிரிநாதர் சுவாமிகளும் திருநள்ளாற்று பாடல் பாடியிருக்கிறார். பச்சை உண்கிரி என்று ஆரம்பித்திருக்கிறார். பச்சை உண்கிரி என்று ஆரம்பித்து, அதாவது இந்த அம்மை எப்படி இவர் பச்சை என்று பச்சை நாயக்கியின் திருவருளால் வந்ததினால் பச்சை உண்கிரி என்று ஆரம்பித்து, பிறகு அந்த அம்மையை பற்றி பச்சையுண்கிரி என்று ஆரம்பித்து, இச்சை அந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவின் ஆலிலை போல் வயிறு இற்பசுங்கிணியான மின்னூலிடே அபிராமி எக்குலம் குடிலோடு உலகாவையும் இப்பதிந்து இருநாழி நெலால் அறம் எப்போதும் பகிர்வாள் குமரா என உருகேனோ என்று கூறுகிறார். பகலேச என்றால் பகலா என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியை நாம் அந்த பகலா என்று கூறினாலே நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைத்துவிடும் என்று அவர் கூறுகிறார். பச்சித்த என்றால் பஜித்த என்பது பச்சித்த என்று ஆகிறது. பஜித்தல் துதித்தல், பாரணம் என்றால் திருப்தி அடைதல் என்று இவ்வாறு நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். சமராபுரியை பற்றி, அதாவது சமராபுரி என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். சிதம்பர சுவாமிகள் திருப்போரூர் சந்நிதி முறை பாடியிருக்கிறாரே, அதுதான். தாருகன் என்ற அரசன் தாருகன் என்று அவர் ஒரு அசுரன், அவன் அரசனாக இருந்தான். இந்த தாருகன் திரிபுராந்தகர்களின் தந்தையாவான். அந்த தாருகனை அழிப்பதற்காக சிவபெருமானிடமிருந்து தோன்றிய முருகன் அந்த தாருகன். இந்த தாருகன் யார்? திரிபுராந்தகன். அந்த மூன்று வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் இருந்தார்களே, அவர்களுடைய அப்பா, தந்தை. அந்த தந்தையை அழிப்பதற்காக சிவபெருமானின் இதயத்திலிருந்து வந்த இந்த குமரனாகும். தன்னுடைய குமரனை நோக்கி தாரகனை நீ அழித்து விட்டு வா என்று கூற 10 நாட்கள் அங்கு சண்டை போட்டார். ஒரு வெள்ளிக்கிழமை அவனை கொன்றார். இது எங்கு நடந்தது? வெள்ளிக்கிழமை இரவில் அவனை மாய்த்தார். தாரகன் இருந்த இடம் கூவம் என்று கூறுகிறது.
திமிரமாமனமாமட மடமையேன் இடராணவ திமிரமே ஹரிசூரிய திரிலோக தினகர சிவகாரண பனகபூஷண சிவசுதாரி நாரணன் மாறுகோனே குமரி சாமளை மாதுமை அமளியாமளை பூரணி குணகலாநிதி நாரணி தருகோவே குருகுக குமாரேஸ்வர சரவண சகலேஸ்வர குரவர் மாமகளாசைக்குள் மணியே சம் பமரபார பிரபாருண படல தாரகமாசுகம் பசுர பாடன பாளித பகளேச பசித பாரண வாரண துவஜயேடகமாயில் பரவு பாணித பாவல பரயோக சமபராமத சாதல சமயம் தேவக சமய நாயக மாமயில் முதுவீர சகல லோகமும் ஆசரு சகல வேதமுமே தோழும் சமரமா புரிமேவிய பெருமாளே சமரமா புரிமேவிய பெருமாளே.
இப்படியாக நாம் இந்த தொலைக்காட்சிக்கும் நன்றிதான் செலுத்த வேண்டும். அதனால்தான் நாமும் இத்தனை கருத்துக்களை நம் உள்வாங்கி அதனை தெரிந்து கொள்கிறோம். இப்படிப்பட்ட திருப்புகழை நாம் அநேக திருப்புகழை பாடி இன்புறுவோம். நன்றி, வணக்கம்.